நிறைய பேர் herbalife நியூட்ரிஷன் ஃபுட்டை எடுத்துகிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய பேர் நான் herbalife நியூட்ரிஷன் ஃபுட்டை பர்ச்சேஸ் பண்ணேன், ஆனால் எனக்கு ஃபேக் ஃபுட்டாக வந்திருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் herbalife nutrition food purchase பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃபேக் ஃபுட்டாக வந்திருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் herbalife நியூட்ரிஷன் ஃபுட்டை ஒரிஜினல் ஃபுட்டாக எப்படி ஆஃபர் ப்ரைஸில் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ herbalife நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கும் உண்மையாகவே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First of all Herbalife nutrition food எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. Herbalife நியூட்ரிஷன் ஃபுட்டு சாப்பிட்றதுக்கான ஃபுட்டு. அப்போது இந்த ஃபுட்டை நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதையெல்லாம் தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டில் Herbalife ப்ராடக்ட் காஸ்ட் வைஸ் கம்மியாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கல அப்படின்னு herbalife ஃபுட் மேலே நிறைய பேர் குறை சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் herbalife எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த ஃபுட்டை எங்கே வாங்கணும் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் herbalife நியூட்ரிஷன் ஃபுட்டை அமேசான், ஃப்ளிப்கார்ட், மீஷோ இந்த மாதிரி தேர்ட் பார்ட்டி வெப்சைட்டில் வாங்கிட்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கல அப்படின்னா கம்பெனி அதுக்கு பொறுப்பில்லை அப்படின்னு கம்பெனி அஃபிஷியலாக நோட்டீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது தெரியாமல் நிறைய பேர் இந்த ஃபுட்டை எங்கே வாங்கணும் அப்படின்னு தெரியாமல் இ காமர்ஸ் வெப்சைட்டில் வாங்கிட்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இனிமேல் நீங்கள் அப்படி ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் herbalife நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் கெயின் பண்ணணும், நியூட்ரிஷனுக்காக எடுத்துக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஃபுட்டை டேரெக்டாக கம்பெனிலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஆஃபர் ப்ரைஸில் ஒரிஜினல் ஃபுட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அப்படின்றத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, herbalife நியூட்ரிஷன் கம்பெனியில் ப்ரிஃபர்டு கஸ்டமர் பிசிஐடி அப்படின்ற ஒரு ஐடி இருக்குது. இந்த ஐடி உங்கள் நேமில் க்ரியேட் பண்ணணும். இந்த ஐடி உங்கள் நேமில் க்ரியேட் பண்ணால் போதும், உங்களுக்கு தேவையான ஃபுட்டை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரிஜினல் ஃபுட்டாக ஆஃபர் ப்ரைஸில். ஸோ உங்களுக்கு இந்த ஐடியை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் இல்லை உங்களுக்கு இந்த ஐடி தேவை அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் herbalife நியூட்ரிஷன் ஃபுட் எடுத்துகிட்டு இருக்க பர்சனாக இருந்தாலும் சரி, இப்போ தான் எடுக்க போகிற பர்சனாக இருந்தாலும் சரி, இந்த ஐடி மூலயமா ப்ராடக்ட்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரிஜினல் ஃபுட்டாகவும் கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் ஆஃபர்லேயும் கிடைக்கும். ஓகே, உங்களுக்கு herbalife நியூட்ரிஷன் பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இந்த ஐடியை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.